ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பாலமலையில் போயிட்டுருக்கோம் ட்ரெக்கிங். ஸோ ட்ரெக்கிங் வாக்கிங்லாம் போகலான்ட்டு இருந்தோம். வாக்கிங் நடக்க முடியல. என்னோடய ஃப்ரெண்டு பிரபா, லாஸ்ட் இயர் நானும் இவனும் தான் போயிருந்தோம். நைட்டு ஒரு 8 o'clock start பண்ணோம் நடக்க. மார்னிங் தான் போனோம். மார்னிங் மீன்ஸ் ஒரு 8 or 9 தான் போயிருந்தோம். நடுவில் மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ இந்த டைம் வந்து என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், ஜீப்பில் போகலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னான் என்கிட்ட. ஸோ அதான் ட்ரை பண்ணுறோம். ஜீப்பில் போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த ஜீப்பில் இந்த அட்மாஸ்பியர் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இது பார்க்குறப்ப ஒரு மைனா படம் எஃபெக்ட் மாதிரியே இருக்கு. கிரௌட் உங்களுக்கு தெரியாதா தெரியலான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஜீப்பா இருக்கானே தெரியல உங்களுக்கு.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வடநாட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது. இந்த மைனா படத்தில் ஒரு ஜீப்பில் அள்ளி போட்டு போவாங்களோ எல்லாத்தையும் வேலைக்கு, அந்த மாதிரி இந்த ஜீப் இருக்குது. நானே இப்போ தான் சின்ன வயசுலேருந்து இந்த ஜீப்பில் போகணும் போகணும், இந்த பகுதியில் ஜீப்பில் போகணும் போகணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் போக முடியாது. இந்த டைம் தான் ஜீப்பில் போகிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிருக்குது. இதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மலை ட்ரெக்கிங் போகிறப்ப லாஸ்ட் இயர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். நானும் பிரபாவும் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். லைக் இந்த வருஷம் வந்து வாக்கிங்ல இல்லை, ஜீப்பில் போகிறோம். நிறைய விஷயங்களை பார்ப்போம், நிறைய விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். So wait and watch. நாங்கள் கீழே, அது என்ன ஊரா?
பாலமலையிலேருந்து இப்போ நம்ம
இல்லை, கீழே நம்ம குருவாயூர்பட்டியா, குருவரெட்டியூர்லேருந்து ஜீப்பில் நம்ம மேலே வந்தோம்.
குருவரெட்டியூர்
6:30க்கு நம்ம அங்கே ஜீப் ஏறினோம்.
ஜீப் ஏறணும்.
இப்போ 7:45, ஆல்மோஸ்ட் 1 hour 15 minutes வருது. இந்த ரோடு வந்து போட்டு 11 இயர்ஸ் ஆகுது. நான் வந்த டிரைவருக்கு வந்து 9 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ரோட்டில் வந்து எப்படி சொல்கிறது, நான் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ரோட்டில் நான் வரேன். ஃபுல்லாகவே பள்ளம் மேடு எல்லாமே உங்களுக்கு இருட்டுனால ஒன்றுமே தெரில உங்களுக்கு. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம பாலமலை சித்தேஸ்வரர் பார்க்க பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் ஒரு 4 or 5 kilometres தான் இருக்குது. ஜீப்பு தான் இருக்கும். ஜூம் ஒன்று இந்த மாதிரி ஜீப்பு தான் இருக்கும். இந்த மாதிரி ஜீப்பில் தான் வந்து வந்தோம் நாங்கள். இது மலை மேலே இங்கே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கடை இருக்குது, டிஃபன் ஷாப்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஸ்நாக்ஸ் கடைலாம் இருக்குது. அங்கே பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க.
இவங்களாம் மலை மலை.
மலைவாழ் இங்கே மலைவாழ் பசங்க இல்லை, இங்கே எல்லாமே இங்கே. ஆனால் இவங்களுக்கு ஸ்கூல் எங்கண்ணா? பக்கமே வா. Okay okay. எப்படி டிரான்ஸ்போர்ட்லாம் நடந்து போயிடுவாங்களா? நடந்து போயிட்டு வந்துடுவாங்க. பக்கம் தானா? ரொம்ப பக்கம் தானா? Okay okay okay. ஆமாம், ஓகேண்ணா. கவர்மெண்ட் ஸ்கூலா ப்ரைவேட் ஸ்கூலா? கவர்மெண்ட் ஸ்கூல் தான். அஞ்சாவது வரைக்கும். இப்போ அஞ்சாவதுக்கு மேலாம்? ஆ ஆ பக்கத்துல தூரமாக? அது பக்கம்தான். இங்கேருந்து எவ்வளோ தூரம் மேலே ஏறணும்? இந்த 3 கிலோமீட்டர் போகணும். சரி.
அங்க தங்கிக்கிறதுக்கு ஏதாவது வசதி இருக்குமா?
எத்தனை வருஷமா அங்கே இருக்கீங்க?
தங்க
சும்மா ஒரு சும்மா பேசுறதா, வேற ஒன்றும் இல்லை.
வருஷ கணக்கெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ, பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கீங்க.
அதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் தலைமுறை தலைமுறையாக எத்தனை தலைமுறைன்னு தெரியாது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ உங்கள் பேர் என்ன?
பேர் சின்ராசு.
சின்ராசு. சரி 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 சரி. உங்கள் மேரேஜ் எல்லாமே இங்கே தான்?
நல்லா இங்கே.
இவங்களும் இந்த ஊர் தான்.
ஆமாம்,
இது எந்த ஊர்னா இது? இந்த ஊர் பேர்?
இது ஈச்சங்காடு.
ஈச்சங்காடு. Okay okay. உங்களுக்கு யார் 2 பசங்களா?
இல்லை, இது பேர பசங்க.
பையன் பசங்களா? இது உங்களுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு 2 பொண்ணு ஒரு பையன்.
2 பொண்ணு ஒரு பையன். இப்போ இங்கே உங்களுக்கு தொழில் எப்படின்னா வந்து
தொழிலும் விவசாயம் தான்.
விவசாயம் தான். விவசாயம் என்ன பண்ணுறீங்க? என்ன போட்டிருக்கீங்க?
ஆரி வேலை போவோம்.
ஆரினா?
அதான் கேவுருன்னுவாங்க. ராகி.
ஓ, கேவுரு, ராகி கேவுரு. Okay okay.
ராகி.
அது எப்படி நீங்களே கொண்டு போய் வித்துட்டு வந்துடுவீங்களா, இல்லை யாராவது வந்து வாங்கிட்டு போவாங்களா?
இல்லை இல்லை, வந்து வியாபாரக்காரர் வந்து வாங்குவாங்க.
யாராவது வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்களே இது பண்ணி நீங்களே இது பண்ணுவீங்க.
நாங்களே விதைச்சி அடித்து
இங்கே காடு இருக்குல்ல உங்களுக்கு எல்லாமே?
இதே காடு பார்த்து காடு பார்த்தோம்.
இது காடுல.
காடே தான்.
சரிண்ணா. நீங்கள் தூங்குறதெல்லாம் இங்கே தூங்கிப்பீங்களா?
இல்லைங்க, வீடு இருக்குது, வீடு இருக்குது, வீடு இருக்குது.
பக்கத்து வீடு இருக்கு. ஸோ இங்கே இந்த கோயிலுக்கெல்லாம் வருவாங்கன்றதான் கடை வச்சிருக்கீங்க.
ஆமாம், இந்த மாதத்துக்கு மட்டும்.
இந்த மாதத்துக்கு மட்டும். இந்த இங்கே எல்லாமே
இங்கே இருக்கிற கடையே போகிற இந்த மாதத்துக்கு மட்டும் தான்.
மாதத்துக்கு மட்டும் தான் இருக்கும். இந்த விற்கிற பொருள் எல்லாமே நீங்கள் தான் கீழே போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம், எல்லாமே கீழே போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
வாங்கிட்டு எப்படி இதில் போயிருவீங்களா இல்லை பைக்கில் ஏதாவது போவீங்களா?
இல்லை இல்லை, வண்டிக்கு போட்டு வந்துடுவோம்.
வண்டியில் போயிட்டு வந்துடுவீங்க. ஏன் உங்கள் பேர் என்ன தம்பி?
ஐயர்.
ஆ, அகிலா சக்திவேல். எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
பாடுவாரி.
பாருங்க.
பால்வாடியா? Very good. நீங்க?
நான் ரெண்டாவது.
உங்க பேர் என்ன?
மௌனிஸ்.
மௌனிசா. ஸ்கூல் எப்படி போவீங்க? நடந்து போவீங்களா?
ம்.
பக்கமா தூரமா ஸ்கூல் உங்களுக்கு?
இங்கதான்.
பக்கம் தானா? சரி சரி சரி. நீங்க கோயில் போவீங்களா? சித்தேஸ்வரர் கோயிலுக்கு
ம். நானே போய்க்கிறேன்.
எப்படி போவீங்க? நீங்க போயிருக்கீங்களா? எப்போ போவீங்க?
நான் போயிருக்கிறேன், போகல.
போகலையா?
தாத்தி கூட்டின்னு.
அப்படியா?
நான் போனேன்.
சுக்காப்பி எவ்வளோண்ணா இங்க? 10 ரூபா. ஒரு சுக்கா போடுங்க. நான் போடுங்க.
ம் 10 முறுக்கு 50 ரூபா. இல்லை முறுக்கு வேணாமா?
அது போட்டோ எடுக்கிறாங்க.
ஆ போட்டோம்.
ஆமாம், ஒன்று எல்லாம் போட்டு இப்போ. ஆமாம்,
சரி, பொருள் நிறைய வரும்.
எங்களுக்கு தெரியாது.
அது ஆமாம் ஆமாம், இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
நான் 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 நான்
இந்த ஊரில் ஃபேமஸ்னா என்னென்ன ஃபேமஸ்? இன்னும் ஃபேமஸ் ஃபேமஸ்ல ஒன்றும் இல்லை.
ஃபேமஸ் எல்லாம் ஒன்றும் அப்படின்னா
உங்களுக்கு திருவிழா எப்படின்னா?
திருவிழான்னா மாரிய கோயில், மாரியம்மன் தான் திருவிழா.
மாரியம்மன் திருவிழா தான் நல்லா ஃபேமஸாக இருக்கும்.
ஃபேமஸ்.
பசங்க படிக்க பசங்க என்ன படிச்சிருக்காங்கன்னா உங்கள் பசங்க?
உங்க பாரு.
ஒரு பொண்ணு படிக்க வைக்கல, பெரிய பொண்ணு.
ஓகே. ம் ம்.
சின்ன பொண்ணு 3 டிகிரி பண்ணிக்குது.
ஓ சூப்பர்ண்ணே.
திருவண்ணாமலையில் கீழ் பெணாத்தனூர்னு இருக்குது, அங்கே கூட சேர்த்திருந்தேன் டீச்சர் ட்ரைனிங்.
ஆ ஆ டீச்சர் ட்ரைனிங்கு.
அங்கே தான் இடம் கிடச்சிது.
இப்போ டீச்சராக இருக்காங்க.
டீச்சர் இன்னும் ஆகலை.
ஆகலை. ம். நான் படிச்சிருக்கேன்.
நல்லா படிச்சிருக்குது, அது நல்லா படிச்சிருக்குது, டிகிரி வாங்கிக்குது.
ம் ம் ம். டிகிரி வாங்கிருக்கேன், 3 டிகிரி. நீங்கள் படிக்க வச்சீங்க.
பையன். ஆமாம், பையன்
அதுக்கே ஃபஸ்ட்டு கை கொடுங்க. ஒரு 3 டிகிரி படிக்க வச்சிருக்கீங்களே. நன்றிங்கம்மா.
எனக்கு எனக்கு
பையன் 12வது முடிச்சுட்டு,
கொடுங்கம்மா கொடுங்கம்மா.
பையன் 12வது முடிச்சுட்டு அப்புறம்
பையன்? ஆ
எனக்கு
வந்து ஐட்டு 2 வருஷம் படித்தான்.
ஆ ஆ ஐடி. ஆ ஆ
ஐடி படிச்சுட்டு அது கவர்மெண்ட் வேலை கிடைக்கல.
எனக்கு
ஆ
தனியார் கம்பெனியில் இருக்கிறேன்.
தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. கீழே எல்லாமே ஈரோட்டில்.
ஈரோட்டில் இந்த பக்கம் வெப்படை.
இப்போ பசங்க அங்கே இருக்காங்க ஈரோட்டில்.
ஈரோடு பையன் ஈரோட்டில் இருக்கிறான்.
ஓகே. உங்க பொண்ணுங்க
பொண்ணு வீட்டுக்கு கீழே வரைக்கும் தான் நல்லா இங்கே.
எல்லாமே இங்கே இருக்காங்க. இங்கே இருக்காங்க இங்கே.
ஒரு பொண்ணு பாரு, அங்கே காரக்கிழம்பு தெரிஞ்சிச்சு, கீழே கடை வச்சுன்னு பாரு, அந்த அவத்துலேயே ஒரு பொண்ணு இருக்குது.
ஆ ஆமாம். ஆ
ஒரு பொண்ணு அங்கே
சக்தி. சக்தினா சக்தி ஊரா?
சத்தியிலிருந்து மேலே கடம்பூர்,
சத்தியமங்கலம். ம். கீழே
கடம்பூர் சத்தியிலேருந்து கடம்பூர் போகணும். இப்போ இதே மாதிரி மலை.
இதே மாதிரி மலை தான், மலை தான். சரி சரி.
நாங்கெல்லாம் பாங்கடிக்க
இது அந்த பொண்ணு பசங்க தான் இது.
பசங்க தானா? அவங்க அம்மா வந்துருக்காங்களா? நீங்க மட்டும் வந்திருக்கீங்களா?
எங்க அம்மையெல்லாம் அங்க வேலைக்கு போயிட்டாங்க.
அங்கே இங்கேயும் சேர்த்து.
அப்படியா? நீங்க மட்டும். இப்ப நீங்க தாத்தா கூட செட்டில் ஆயிட்டீங்களா?
அச்சி
தாத்தா கூட இருப்பீங்களா?
நல்லா தீபாவளிக்கு வந்துருவாங்க.
அழகு குட்டி. நீங்க தீபாவளிக்கு வந்துருவாங்களா?
நான் நல்லா பாங்கடிக்க போய்க்கிறேன்.
அப்ப இவங்களை பாத்துக்கிற எல்லாமே நீங்க தான்.
ஆமாம்,
சூப்பர்.
நல்லா பாங்கடிக்க போய்க்கிறேன்.
வாங்காட்டிக்கு போய்க்கிறேன்.
மனுஷன் தான் பாங்கடிக்க போக மாட்டேன்.
இந்த நல்ல ஒரு நைட்ல உங்க கூட பேசிக்கிட்டு டீ சாப்பிடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபைனலி நான் பாலமலை சித்தேஸ்வர் கோயிலுக்கு வந்துட்டேன். ஸோ நேற்று நைட்டு வந்துட்டோம். நைட்டு வந்து நைட் இங்கே கோயிலே ஸ்டே பண்ணிட்டோம். நைட்டு ஒரு 10 o'clock இருக்கும். செம்ம குளிர். இன்னும் அந்த க்ளௌடி அப்படியே இருக்கு. Very extraordinary beautiful place. Place பாருங்க, வெரி க்ளௌடி. இன்னும் சன்ரைஸ் கூட இன்னும் வரல.
நல்ல க்ரௌடுமே. இது லாஸ்ட் சாட்டர்டேனால ஸோ இங்கே சேலம் சுற்றி இருக்க மக்கள் எல்லாமே இங்கே வருவாங்க லாஸ்ட் சாட்டர்டேனால. So two crowd. Time இப்போ 6:30 சம்திங். இன்னும் சன்ரைஸே வரல. நல்லா க்ளௌடியாக இருக்கு. இந்த பின்னாடி இருக்காதான் கோயில், அது தெரியுதான்னு தெரியலையா தெரியல உங்களுக்கு, ஒன்றுமே தெரியாது இதில். செம்ம க்ளௌடி. எந்த ஊர் ப்ரோ நீங்க? எந்த ஊரு? திருப்பூரா? வெளி திருப்பூர். நியர்பையா இல்லை நியர்பையா இங்க இருந்து பக்கம் தானே? Okay okay okay. So இப்போ இதான் கோயில். கோயில் நான் இன்னும் கோயிலுக்குள்ள போகல. ஸோ போகணும். இதான் சித்தேஸ்வரர் கோயில். ரொம்ப நல்லா இருக்கு பிளேஸு. இப்போ சன்ரைஸ் வந்துருச்சு.
மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
நல்ல நல்ல கிரௌட், நல்ல கிரௌட். இவங்க எல்லாருமே பிரபாவோட ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நான் நைட்டு வந்து அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம், இங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த பேக்ட்ராப் கோயிலில் தான். இதெல்லாம் பிரபாவோட ஃப்ரெண்டு. மார்னிங் தான் மீட் பண்ணோம் இவளை. தம்பி ஒன்னே பண்ணப்பா? தமிழ் சார். உங்க நேமு? தினேஷ். Super super. இவ கூட ஓகே ஓகே. அண்ணன் பிரபாவோட ஃபேன்ஸ் இவங்கெல்லாம். Okay super. இன்னும் சாமி இன்னும் பார்க்கல. ஸோ சாமி பார்க்க போயிட்டு இருக்கேன். சரி போகலாம். சித்தேஸ்வரர் சாமி தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கேன். சாமி தரிசனம் பண்ண போயிட்டு இருக்கேன் கோயிலுக்குள்ள. பாலமலைக்கு நைட்டு ஒரு 9:30க்கு வந்தோம். அங்கேயே நைட் ஸ்டே பண்ணோம். மார்னிங் 6 o'clock எழுந்தோம். எழுந்துட்டு இந்த வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. இந்த ட்ரிப்பு செம்மையாக போச்சு. Very nice trip. Thank you mister Prabhakaran. அவர் தான் thank you சொல்லணும். Because அவர் தான் வந்து இந்த ஹீல்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதே அவர் தான். பாலமலை நல்லாயிருக்கும், இந்த பிளேஸ் நல்லாயிருக்கும், மேலே சித்தேஸ்வரர் இருக்கார், லாஸ்ட் இயர் வந்தோம். அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ் அப்புறம் போகலான்னு பிளான் இருந்தோம். அதுக்கப்புறம் போக முடியல. அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ் 2 மந்த்ஸ் வந்து இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. ஸோ 1 இயர்க்கு அப்புறம் சேம் டேல வந்திருக்கோம். சேம் மீன்ஸ் புரட்டாசி லாஸ்ட் சாட்டர்டே. இன்றைக்கும் சாட்டர்டே, லாஸ்ட் சாட்டர்டே தான் இன்றைக்கும். இந்த ட்ராவல் செம்மையாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வேர்ட்ஸ் இல்லை. நான் ரொம்ப என்ஜாய் பண்ண பர்சனலாக. சூப்பராக இருந்துச்சு. நல்ல நேச்சுரல் வியூ. இங்கே உள்ள மக்கள் அதெல்லாம் அவங்களாம் பார்க்குறப்ப ஒரு நான் காலைல ஒரு நேற்று நைட்டு ஒருத்தர் டீ ஷாப்பில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். அவங்க பேசுகிறப்ப அவங்க மனசுக்குள்ள எதுவுமே இல்லை. அவங்க வந்து ஓப்பன் ஹார்ட்டாக பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. Thank you God, thank you the nature, thank you the moment, thank you this time.
நம்ம வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த புளி சாப்பாடை சாப்பிட போகிறோம்.
இப்படிதான். இப்போ 7:35. ஸோ நேற்று அம்மா எங்களுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துருக்காங்க, புளி சாப்பாடு. லாஸ்ட் இயரும் புளி சாப்பாடு தான் எடுத்து வந்தோம். எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட், சூப்பராக இருந்துச்சு. அதாவது அம்மாவோட கை பக்கம் சொல்லுவாங்கல்ல, அதாவது அந்த புளி சாப்பாடு இந்த ட்ராவலில் ஏறிட்டு கொஞ்சம் பசிக்கும், கொஞ்சம் உட்காந்து நேரம் சாப்பிட்டுட்டு திருப்பி ஏறிட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் உட்காந்தோம், திரும்பி உட்காந்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு ஸோ அப்படியே மலை ஏறி வந்தோம் லாஸ்ட் இயர். இந்த இயர் அப்படி கிடையாது. ஸோ டேரெக்டாக ஜீப்லேயே வந்துட்டோம். ஜீப்பில் வந்ததுனால ஸோ இங்கே ஸ்டே பண்ணிட்டோம். நைட்டே சாப்பிடலாம் பிளான் இருந்துச்சு. நைட் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம்
குதிடா, அப்படியே குதிடா.
ஸோ மார்னிங் சாமி கும்பிட்டுட்டு சித்தேஸ்வரர் நல்லா தரிசனம் பண்ணிட்டு இப்போ சாப்பிட்லான்னு உட்காந்துட்ருக்கோம்.
இந்த ட்ரிப் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இயர்லி ஒன்ஸ் வரக்கூடிய ஏரியா அப்படிங்கிறதுனால நான் சக்தியோட வந்ததுனால இதை பெருசாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
பாலமலை சித்தேஸ்வரன் பக்தர் போட்டோ எடுத்து தவறி கீழே விழுந்து தாராளமாக ஏய் துண்டுகோல்.
இவருக்கு இந்த இடம் வந்து பெருசாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்குது. இந்த இடத்துக்கு நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஒரு ட்ரெக்கிங்காக வரோம் அப்படின்னா, நம்ம ஹெல்த்தியாக வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். நம்ம ஒரு உழைப்புக்கு உடலுக்கு வந்து உழைப்பு இல்லாமல் வேலைகள் பார்க்கக்கூடியவங்க, கொஞ்சம் நம்ம உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ட்ரெக்கிங் வரலாம். இயர்லி ஒன்ஸோ இல்லை நேரம் கிடைக்கும் போதோ ட்ரெக்கிங் வந்தோம் அப்படின்னா நம்ம உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இங்கே மரங்கள் மீது இருந்து வரக்கூடிய காற்று இதெல்லாமே ரொம்ப இயற்கை முறையில் வரக்கூடிய காற்று, மூலிகை காற்று, இதெல்லாம் நம்ம வந்து சுவாசிக்கிறது ரொம்ப நல்லது. கீழே சிட்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாம் பொல்யூஷனாக இருக்குது. பொல்யூஷன்லேயும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி பகுதிக்கு அப்பப்போ வந்துட்டு போகிறது நமக்கு நல்லது.
இப்போ நாங்கள் அம்மா கட்டி கொடுத்த புளி சாப்பாட்டை வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறோம். அம்மா செஞ்சு கொடுத்த புளி சாப்பாடு ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ண போகிறோம். புளி சாப்பாடு, புளி சாப்பாடு பாருங்க. புளி வாழ்கிற காட்டுக்குள்ளே புளி சாப்பாடு சாப்பிட்றோம்.
அம்மா நேற்று கொடுத்துட்ட புளி சாதம் சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாயிருக்கு. அதாவது நம்ம நேச்சரில், அதாவது வீட்டில் சாப்பிடுவோம் நார்மலாக. இந்த நேச்சர் கேமரா இந்த பக்கம் இந்த பக்கம். இந்த நேச்சர், அம்மாவோட புளி சாதம் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கு.
மக்கள் ஏன் நம்ம இந்த மாதிரி ட்ரிப்லாம் வந்தால் புளி சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா, புளி சாப்பாடு வந்து கெட்டு போகாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு வரதுனால நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். வெளியில் சாப்பாடு ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்து பாதிக்கப்படும். நம்ம அந்த ட்ரிப்பு போகிறப்ப நம்ம ஹெல்த்து ஏதாவது பிரச்சனை, வயிறு பிரச்சனை, உடம்பு பிரச்சனை ஏதாவது வந்துருச்சு அப்படின்னா அந்த ட்ரிப்பே நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. அதனால தான் வீட்டில் வந்து சுத்தமாக வீட்டில் போட்ட மசாலா, வீட்டோட பயன்பாட்டு முறையில் வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வரோம். இந்த மாதிரி ஹில்ஸ் பகுதியில் ஏறுறப்ப புளி சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு தண்ணி வந்து தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு குடிக்க நமக்கு உடம்புல ஹெல்த் இருந்துகிட்டே இருக்கும், ஹியூமினிட்டி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம மலை வந்து ஏறிக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் வந்து புளி சாப்பாடுங்கிற ஒரு பயன்பாட்டு முறையை மலைப்பகுதிகளுக்கு சென்றாவோ இல்லை எங்கேயோ ட்ரிப் சென்றாவோ வந்து புளி சாப்பாடுன்னு ஒன்று நம்ம தமிழர் கலாச்சாரத்தில், தமிழர் பண்பாட்டு முறையில் வந்து தயார் பண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிடக்கூடிய வழக்கு முறை இருந்திருக்குது.